ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான் நான்கு கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். மிதுன ராசி புதன் மகாதசை. இந்த புதன் தசை அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு நான்காம் அதிபதி தசை, ராசியாதிபதி தசை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நான்கு கிரக பயிற்சிகள் வந்தது. குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி. இந்த நான்கு கிரக பயிற்சிகளும் ஒரு சில பேருக்கு வந்து மாற்றத்தை கொடுத்துருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து மாற்றத்தை கொடுத்துருக்காது. இதுக்கு என்ன காரணம்? உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி. ஏன்னா இந்த புதன் தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு நல்லது செய்யும். ஏன்னா நான்காம் அதிபதி அப்படிங்கிறது சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் பெருசாக கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். புத பகவானுக்கு நட்பு கிரக லக்கணமாக வந்துட்டீங்கன்னாக்கா நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இடையில வந்து அஷ்டம சனி ஏழரை சனி கிராஸ் ஆகக்கூடாது. ஏன்னா பதினேழு வருடங்கள் தசா புத்தி நடத்தக்கூடிய கிரகம் இந்த புதன். பதினேழு வருடத்தில் ஒன்று அஷ்டம சனி வந்துடும், இல்லைன்னா ஏழரை சனி வந்துடும். இப்போ தான் அஷ்டம சனி போச்சு, ஒரு ரெண்டரை வருஷம் ஆகுது. இதுக்கு முன்னாடி அஷ்டம சனியில் நிறைய கஷ்டமே பட்டிருப்பீங்க. அதுலேருந்து மீண்டு வராத ஆட்களையும் நான் பார்த்துருக்கிறேன். ஏன்னா தசா புத்தி.
இந்த மூன்று நட்சத்திரம் மிதுன ராசியில மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயசுல வரும் இந்த புதன் தசை? மிருகசீரிடத்துக்கு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. அப்போ இருபது வயசு வரைக்கும் ராகு தசை வரும். இருபது வயசுக்கு பிறகு முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை வரும். முப்பத்தி ஆறு வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை வந்துடும். அப்போ ஐம்பத்தஞ்சு வயசுலேருந்து எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த புதன் மகா தசை வரும். அதாவது மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு. திருவாதிரை இது பதினெட்டு வருடங்கள் தசா புத்தி இருப்புக்கள் இல்லையா? இதில் சென்டர் பகுதியில் எடுக்க முடியாது. இப்போ முதல் பாதம் இருக்கு உங்களுக்கு அப்படின்னு வச்சுப்போம். பதினஞ்சு வருடங்கள் தசா புத்தி இருப்புக்கள் இருந்தால் பதினஞ்சு வயசுலேருந்து ஒரு பதினாறுனாக்கா முப்பத்தி ஒன்று வயசு வரைக்கும் குரு தசை வரும். குரு தசைக்கு பிறகு பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. அப்போ முப்பத்தி ஒன்னுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் அஞ்சு வருடங்கள் தசா புத்தி இருப்புக்கள் இருக்கிறவங்களுக்கு ஐம்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு சனி தசை வந்துடும். ஐம்பது வயசுக்கு மேலே அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். அதே திருவாதிரை நான்காம் பாதம் இப்போ அஞ்சு வருடங்கள் தசா புத்தி இருப்புக்கள் இருக்குன்னு வச்சுப்போம். அஞ்சு ப்ளஸ் ஒரு பதினாறு இருபத்தி ஒன்று. இருபத்தி ஒன்று வயசுக்கு பிறகு பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. அப்போ நாற்பது வயசு வரைக்கும் வந்துடும் சனி தசை. நாற்பது வயசுக்கு மேலே பதினாறு வருடங்கள் ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் வச்சுப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு முப்பது வயசுலேருந்து நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த புதன் தசை அப்படிங்கிறது வரும். என்னோட கணக்குப்படி முன்ன பின்ன வரலாம். அப்போது எல்லாருக்குமே இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வருது. முப்பது வயசுல இருந்து இந்த புதன் தசை அப்படிங்கிறது இந்த கிரக அமைப்புகள், இப்போ கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நான்கு கிரகங்கள் என்ன பலன்களை கொடுக்கும், மற்றபடி கோச்சார கிரகங்கள் மாத கோள்கள் என்ன பலன்களை கொடுக்கும். கேது பகவான் வந்து சூரியனோட வீட்டில் இருக்கு, ராகு சனியோட வீட்டில் இருக்கு. வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான் அவருக்கு ரெண்டாம் இடத்துல, உங்களுக்கு பத்தாம் இடத்துல. இது நல்லாவே இருக்கு ராகு பகவான் அப்படின்னு எடுத்துக்கலாம். பாகிஸ்தானத்துல இருக்கிறதுனால பெருசா கெடுபலன்கள் கொடுக்காது. இப்போ புதன் தசை அப்படிங்கிறது இந்த வயது காலகட்டத்தில் வருது. ஒரு சில பேருக்கு வந்து புதன் தசை ஆரம்பிச்ச பிறகு இப்போ முப்பது முப்பத்தி ஒன்றில் இருக்கிறீங்கனாக்கா அவங்களுக்கு உடனடியாக திருமணம் கூடி வந்துடும். முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கூடி வந்துடும். ஏன்னா சனி தசையில் திருமணத்தை கொடுக்காது ஒரு சில பேருக்கு. இப்போ திருமணத்தை கொடுத்துரும் புதன் தசை புதன் புத்தியில். ஏன்னா கோச்சார ரீதியாக உங்களுக்கு பத்தாம் இடத்துல சனி இருக்குது. அஷ்டம சனி கிடையாது, ஏழரை சனி கிடையாது. அஷ்டம சனி விடுதலையான பிறகு உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இன்னமும் கஷ்டத்தில் இருப்பீங்க. அஷ்டம சனியில் விழுந்தது தான் இன்னமும் எந்திரிக்காமல் இருப்பீங்க இந்த புதன் தசையில். அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கும் அஷ்டம சனியில். ஏன்னா புதன் அப்படிங்கிறது வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு அவயோக கிரகமாக வந்தாலும், அப்படி இல்லை யோக கிரகம்தான், ஆனால் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணாலோ சூரியனோட போய் வக்கரமாயிடும், இல்லைன்னா அஸ்தங்கம் ஆயிடும். பக்கத்திலேயே சுற்றிக்கினே இருக்கும்போது ஒன்று அஸ்தங்கமாகும், இல்லைன்னா வக்கரமாகும், அஸ்தங்க வக்கரமாகவும் ஆகும். இது மாதிரி அமைப்புகளை தசை நடத்துச்சுனாக்கா புதன் பெருசாக நல்ல பலன்களை கொடுக்காது. லக்ன யோகாதிபதியாக இருந்தாலும் அது கெடுபலன்களை தான் கொடுத்துருக்கும். அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ கோச்சார கிரகங்கள் நல்லா இருக்கு, சனி பகவான் நல்லா இருக்கு, குரு மட்ட ஜென்ம ராசியில இருக்கு. இப்போ புதனுக்குடைய தசை அப்படின்னாக்கா சுகஸ்தானாதிபதி தசை. ஒரு சில பேருக்கு வந்து ப்ராப்பர்ட்டி ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை வச்சுருக்கோம். இடம் சார்ந்து நீங்கள் வாங்கக்கூடிய பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அதாவது வாகனங்கள் வாங்கினீங்களாலும் சரி, இல்லை ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் கொஞ்சம் பிரச்சனைகளை வச்சுருக்கும் ஒரு சில பேருக்கு. இல்லை அது மூலிமா கடனை வச்சுருக்கோம், அந்த கடனெல்லாம் இப்போ அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குருவுடைய பார்வை அது மாதிரி நேரடியாக ஏழாம் இடத்தை பார்க்கறது, ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது, அஞ்சாம் இடத்தை பார்க்கறது, இது எல்லாமே சிறப்பு தான். குருவுடைய பார்வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோக தசைகள் நடந்துச்சுனாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும்னு எடுத்துக்கலாம். வர வேண்டிய பணம் இப்போ வரும், வந்துடும். கொடுத்த பணம் வர்றது, வாங்கின பணத்தை கொடுக்க முடியாமல் இருக்குது, கடன் பிரச்சனை, இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புதன் அதாவது லக்கண யோகராக இருந்தால் கஷ்டம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், இப்போ வீடு கட்டக்கூடிய அமைப்பு, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வேலையில் நல்ல ஒரு மாற்றம், தொழில் மாற்றத்தை கொடுக்கும். பத்தாம் இடத்துல சனி தொழில் மாற்றத்தை கொடுக்கும். புதுசாக ஒரு தொழில் பண்ணுறது, ஒரு தொழில் சேர்த்து பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட்டு, இது எல்லாமே அமையக்கூடிய காலம். லக்ன அவயோகராக இருந்தா, அதாவது ஏன்னா இந்த தசைக்கு ஆகாத ஒரு லக்னம் இருக்குது. ஒரு சில லக்னங்களுக்கு நல்லது பண்ணாது. செவ்வாயோட லக்னம் மேஷ லக்னத்துக்கோ விருச்சிக லக்னத்துக்கோ சூரிய சந்திர லக்னங்களுக்கு இதுக்கு எல்லாமே இந்த புத பகவான் அந்த அளவுக்கு நன்மை செய்யாது, நியூட்ரல். ஆனால் செவ்வாயோட லக்னத்துக்கு மட்டும் கடுமையான பகை கிரகம். அந்த லக்னத்தில் இருந்தீங்கன்னாக்கா குருவுடைய வீடு லக்னமாக வந்தாலும் இந்த புதன் தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நன்மைகள் பண்ணாது. மறைமுக சுப தொடர்புல இருந்துச்சுன்னா நல்லது பண்ணும், அது மாதிரி எடுத்துக்கலாம். மறைமுக சுப தொடர்புனாக்கா இப்போ குருவுடைய வீட்டுக்கு லக்னமாக வந்துட்டீங்க, இப்போ மீன லக்னமோ இல்லை உங்களுக்கு தனுசு லக்னமாக வந்துட்டீங்க, அப்படி இல்லை விருச்சிக லக்னமாக வந்துட்டீங்க, மேஷ லக்னமாக வந்துட்டீங்க. இந்த லக்னங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கணும்னா மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்துச்சுனாக்கா புதன் தசை சிறப்பான யோகத்தை கொடுத்துரும். இது மறைமுக சுப தொடர்பு. இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு எடுத்துக்கலாம். அஞ்சு வருஷத்துக்கு நல்லாவே இருக்கும், அருமையாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ மூணு ஆறு பத்து பதினொன்றுல இல்லை, ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தால் கூட கஷ்டத்தை கொடுக்கும். வேற எங்க இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரம் ஏறி இருந்தாலும் சரி, அது கஷ்டத்தை தான் கொடுக்கும். பகை கிரக லக்கணமாக வந்து யோக கிரகம் நட்சத்திரமாக ஏறிந்தால் உங்களுக்கு யோக பலன்களையும் கொடுக்கும், ஒரு பக்கம் கஷ்டத்தையும் கொடுக்கும். ஆனால் ஒன்பது கிரகங்களும் உங்களுக்கு சரியாக அமைஞ்சிருக்காது. ஒரு சில பேருக்கு வந்து கடன் அமைப்பு கொடுக்கக்கூடிய கிரகம் ஒரு கிரகம் இருக்கலாம், அதாவது ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கலாம் ஒரு கிரகம். அந்த புத்தி வரும்போது அப்போ கடனை கொடுத்துரும், நோயை கொடுத்துரும், இல்லைன்னா ரொம்ப அதிகமாக போச்சுன்னா வழக்குகளை கொடுத்துரும். அது மாதிரி தேவையில்லாத ஒரு தொடர்புகள், தப்பான தொடர்புகளை இது மாதிரி கொடுத்துரும். அந்த நட்சத்திரம் ஏறி இருந்தா, அதாவது அவயோக கிரகம் நட்ச யோக கிரகம் நட்சத்திரம் ஏறி தசை பண்ணா கூட புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் ஆறாம் இடத்தோடு சம்பந்தப்பட்ட கடன், எட்டாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டா இன்னும் ரொம்ப மோசமாக இருக்கும் உங்களுக்கு. தொழில் வேலை வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் பஞ்சாயத்தில் போயிட்டு இருக்கும்.
வீட்டிலே கொஞ்சம் பஞ்சாயத்தில் போயிட்டுருக்கோம். புத்தி நடத்தக்கூடிய கிரகங்களும் யோகம் செய்யக்கூடிய அமைப்பில் வந்துச்சுனாக்கா, நல்ல இடத்துல இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். உங்களுக்கே உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் எந்தெந்த நட்சத்திரம் எந்தெந்த கிரகம் ஏறி இருக்கு. கெடுபலன்களே பண்ணாது, அது மாதிரி இருக்கும். அது மாதிரி பதினேழு வருடங்களும் நல்ல பலன்களை கொடுத்துரும். ஆனால் அஷ்டம சனி ஏழரை சனியில் கேரண்டி கிடையாது. இது மாதிரியான அமைப்பு. பத்தாம் இடத்துல தான் சனி. இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை, நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஜென்ம ராசியில குரு ஒரு சில பேருக்கு வந்து மன உளைச்சல்களை கொடுத்துனே இருக்கும். பண விஷயத்துல கொஞ்சம் தடுமாற்றங்கள் வந்து வந்துட்டு போகும். ஏன்னா ஜென்ம ராசியில குரு இருந்தாலே அப்படிதான் மன உளைச்சல்கள், இதை செய்யலாமா அதை செய்யக்கூடாதா, இல்லை செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்குமா, செய்யவும் மாட்டாங்க செய்யவும் விட மாட்டாங்க, செஞ்சிருந்தாலும் அது பிரச்சனை கொடுக்குமோன்ற ஒரு பயம், பதட்டம், இது மாதிரி ஜென்ம ராசியில இருக்கக்கூடிய குரு. ஏன்னா ராசிக்கு நன்மை செய்யாத குரு பகவான் ஜென்ம ராசியில இருந்தாலே ஒரு சில பதட்டங்களை கொடுத்துனே இருக்கும். சரியான முடிவுகளை எடுக்க விடாது இந்த குரு பகவான். தசை நல்லா இருந்துச்சுன்னா தப்பிக்கும், தசை சரியில்லைன்ற பட்சத்துல கொஞ்சம் கெடுபலன்களை கொடுத்துனே இருக்கும் இந்த குரு பகவான். கேதுவெல்லாம் மூணாம் இடத்துல, அதை பத்தி நம்ம பேசவே தேவையில்ல, நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சகோதர பாவத்துல இருக்கிறதுனால, ஏன்னா புதன் தசை செவ்வாய்ங்கிறது சகோதரக்காரகன், கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கலாம். அண்ணன் தம்பி மூலியமா, பங்கு பங்காளி, சொத்து பிரச்சனை, அது மாதிரி ஏதாவது கொடுக்கலாம். இருந்தால் கொடுக்கும், இல்லைனா இல்லை. தசை நல்லா இருந்தால் பேச்சுவார்த்தையிலே போயிடும். சரியில்லைன்ற பட்சத்தில் கோர்ட்டு கேஸ் கூட ஒரு சில பேருக்கு போகலாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா நிறைய செலவுகளை வைக்கும். அது மாதிரி கேது பாக்கியஸ்தானத்தில் நல்லாவே இருக்கும். அப்பா அம்மா மூலியமாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கலாம், அதாவது தகப்பனார் வழியில். இன்னொன்று அது மூலியமாக சொத்து வரவு, ஒரு ஒரு சில பஞ்சாயத்துகள் இருந்தால் இப்போது அது தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சனி பத்தாம் இடத்துல கூடுதலாக ஒரு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இது மாதிரி வந்துடும், நல்லாவே இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஒரு சில பேருக்கு உங்களுடைய லக்கண அமைப்பில் புதனுடைய நட்பு கிரக லக்கணமாக வந்துட்டீங்கன்னாக்கா முதல் பத்து வருடங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். புதன் தசை, புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். செவ்வாய் புத்தியில் ஆரம்பித்து பின்னாடி ஏழு வருடங்கள் இருக்கு இல்லையா, அது கெடு பலன்களை கொடுத்துரும். அதே மாதிரி புதனுடைய பகை கிரக லக்கணமாக வந்துட்டீங்கன்னாக்கா முதல் பத்து வருடங்கள் கெடு பலன்கள், செவ்வாய் புத்தியில் ஆரம்பித்து மீதி ஏழு வருடங்கள் நல்ல பலன்களை கொடுத்துரும். ஆனால் இடையில வந்து ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வந்தால் பலன்கள் மாறுபடும். ஏன்னா ஏழரை சனி வந்துச்சுனாக்கா இது மறைமுக சுப தொடர்பு. அந்த மறைமுக சுப தொடர்புல இருந்தாலோ இல்லை அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்துச்சுனாக்கா சனி பகவான் அவயோகத்தை கொடுத்துரும். அது மாதிரி ரொம்ப மோசமான நிலைமை கொடுத்துரும். நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடங்கள் இருக்கு இல்லையா, செவ்வாய் புத்தியில் ஆரம்பித்து செவ்வாய் வந்து புத பகவானுக்கு பகை கிரகம். அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் இருக்கு இல்லையா செவ்வாய், நல்லா இல்லைனாலும் நல்லா இருந்தாலும் அந்த கிரக புத்தியில ஆரம்பித்து பின்னாடி ஏழு வருடங்கள் செவ்வாய் புத்திக்கு அப்புறம் ராகு புத்தி நன்மை செய்யாது, அதன் பிறகு குரு புத்தி நன்மை செய்யாது, அதன் பிறகு வரக்கூடிய சனி புத்தி இருக்கு இல்லையா, இந்த புதன் தசையில பதினஞ்சு பதினாறு வருஷம் கூட உங்களுக்கு நல்லா இருந்திருக்கலாம், இல்லை பத்து வருஷங்கள் நல்லா இருந்திருக்கலாம். அந்த பதினோராவது வருஷத்தில் ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் நல்லாவும் போயிருக்கலாம், ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் போயிருக்கு. இந்த செவ்வாய் புத்தி ஆரம்பித்த பிறகு சனி புத்தியில் மொத்தமாக காலி பண்ணி விட்டுரும். அந்த சனி புத்தி மட்டும் என்னன்னா, இந்த புத பகவானுக்கு மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடாது. அதாவது தசா நடத்தக்கூடிய புத பகவானுக்கு சனி பகவான் மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடாது. அந்த டைம்ல ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வந்துடக்கூடாது. வந்துச்சுனாக்கா புதன் தசையில நீங்க என்ன சம்பாதிச்சிங்களோ, ஒரு சில பேர் நல்லாவே சம்பாதிச்சிருப்பாங்க, நல்லாவே இருந்திருப்பாங்க, சொத்து பத்து ரீதியாக நல்லாவே இருந்திருப்பாங்க, எல்லாமே லாக் ஆகிடும். அப்போ சனி புத்தி நடக்கக்கூடிய காலத்துல ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்கணும் முதலீடு பண்றது எல்லாமே. சனி புத்திக்கு அப்புறம் கேது தசை ஆரம்பிக்கும். புதன் தசை முடிஞ்சு அந்த கேது தசையோட எஃபெக்ட் இதுலேயே காட்ட ஆரம்பிக்கும் ஒரு சில பேருக்கு. ஒரு சில பேருக்குன்னா கேது தசை சரியில்லைனாக்கா கண்டிப்பாக சனி புத்தி சரி இருக்காது. இது நம்ம தீர்க்கமாக சொல்லலாம். அது மாதிரி எடுத்துக்கிறோம். இதுல இது மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு புதன் தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படின்னா உங்க சுய ஜாதக வலுவை பொறுத்து. நிறைய உங்களுக்கு குழப்பமா இருக்கும். இது வந்து ஜாதகம் தெரிஞ்சவங்களுக்கும் ஓரளவுக்கு ஜாதகத்தை வந்து நிறைய வீடியோக்கள் பார்த்து ஓரளவுக்கு புரிதல் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ நல்லாவே புரியும். மற்றபடி உங்களுக்கு புரியலன்ற பட்சத்தில் திரும்ப ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும் இந்த வீடியோ என்ன சொல்லுது அப்படின்ட்டு, புதன் தசை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. புதன் தசை என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசிக்கு ஏழரை சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது, உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். நல்லபடியான தசை, அருமையான தசை இந்த புதன் தசை அப்படிங்கிறது. இந்த நான்கு கிரக பயிற்சிகளும் மட்டும் இல்லாமல் மாதாந்திர கோள்களும் நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். நன்றி.